காலம் பாருங்க எங்க போயிட்டு இருக்குன்னே சொல்ல முடியல. தெலுங்கானாவை சேர்ந்த இளைஞர் ரெண்டு பெண்களை காதலிச்சுட்டு ரெண்டு பேரையுமே ஒரே மேடையில திருமணம் செய்த சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. நைன்டிஸ் கிட்ஸ் எனப்படும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள் ஒரே ஒரு திருமணம் செய்யவே திண்டாடக்கூடிய நிலையில தெலுங்கானா மாநிலம் கொமுரம் பீம் ஆசிபாபாத் மாவட்டம் கும்னூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சூரியதேவ். இவருக்கு வயசு இருபத்தேழு. இவரு கடந்த மூன்று வருஷமா ரெண்டு பெண்களை காதலிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரையுமே தெரியாம தான் ஆரம்பத்துல காதலிச்சிருக்கிறாரு. இந்த பொண்ணுக்கு தெரியாம அந்த பொண்ணை காதலிக்கிறதும், அந்த பொண்ணுக்கு தெரியாம இந்த பொண்ணை காதலிக்கிறதுமா இப்படியா தான் இருந்திருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு காதலிங்க கிட்டயுமே உண்மையை சொல்லியிருக்கிறாரு. நான் உன்னையும் காதலிக்கிறேன், அந்த பொண்ணையும் காதலிக்கிறேன்ட்டு. ஸோ பார்த்தீங்களா, அவங்களுடைய காதலிகளான லால் தேவி மற்றும் ஜல்காரி தேவி ஆரம்பத்துல ரெண்டு பேரும் இதுக்கு பெரிய பிரச்சனையே பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், இவர் என்ன சொல்லி சமாதானப்படுத்தினார்னே தெரியல, ரெண்டு பேருமே ஓகே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறதான விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. இதுக்கு அந்த பெண்களும் கூட சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் இதுக்கு எதிர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ஆச்சுன்னு தெரியல, மூணு பேருமே திருமணம் செஞ்சுட்டு ஒன்றா வாழுறதுல உறுதியா இருக்கிறாங்க அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு குடும்பத்தார்களும் ஓகே சொல்லிட்டாங்க. இதனை அடுத்து மணப்பெண்கள் ரெண்டு பேரோட நிற்கக்கூடிய புகைப்படத்துடன் சூரியதேவ் திருமண அழைப்பிதழ் அச்சிட்டு திருமணத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. சமீபத்துல ரெண்டு காதலிகளுக்குமே ஒரே மேடையில வச்சு சூரியதேவ் தாலி கட்டி இருக்கிறாரு. இந்த சம்பவம் தெலுங்கானாவுல பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்குது. ஆக்சுவலி காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துல விஜய் சேதுபதி, நயன்தாரா, சமந்தா இவங்க ரெண்டு பேருமே தனித்தனியா இவர் ரூட் விடுவார் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பல விஷயங்கள் அந்த படத்துல நடக்கும். அதோட மேட்ச் பண்ணி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டேய், ஒருத்தங்களை வச்சுட்டு சமாளிக்கிறதே பெரும் பாடா இருக்குமே, நீ ரெண்டு பேரை வச்சுட்டு என்ன பண்ண போறியோ அப்படின்ட்டு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்களேன், நாட்டு நடப்பு எப்படி போயிட்டு இருக்குதுன்ட்டு. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஓகே வேற சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஒரே மேடையில் ரெண்டு பொண்ணுக்கும் தாலி வேற கட்டியிருக்கிறாரு. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் கொந்தளிச்சு எழுறாங்க, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குதுடா அப்படின்ட்டு புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த விஷயம்லாம் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த ஃபோட்டோஸ்லாம் சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.